காவல்துறையிலே அவர் ஒரு தங்கப்பதக்கம். காவல்துறை பொறுப்பான துறை. அந்த துறையிலே உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், எதுக்கு வேணுமானாலும் ஆபத்து வரலாம். சோதனைகள் எப்படியெல்லாம் வரும். நம்ம சொந்தக்காரன் குற்றவாளியா இருப்பான், அவனை கைது செய்ய வேண்டியிருக்கும். நம்ம வீட்டிலே ஒரு குற்றவாளி வளர்ந்தா எப்படி இருக்கும்? சொந்தக்காரன் குற்றவாளியா இருந்தா கூட போலீஸ்காரன் ஐயோ சொந்த மாமா மச்சான் ஆகி போச்சே என்று நினைக்க வேண்டியிருக்கும். தான் பெற்ற பிள்ளையே தேச துரோகி, தான் பெற்ற பிள்ளை தேச துரோகியாக வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஆகாத ஒருவனை பிடிக்கிற பொறுப்பு, அதிலே வரக்கூடிய எத்தனை பிரச்சனையும் தாங்கி கொண்டு கடைசி வரைக்கும் அவன் திருந்தவில்லையே. இந்திய நாட்டின் இராணுவ ரகசியங்களை வெளிநாட்டுக்கு விற்கிற வேலையிலே ஈடுபடுகிற போது தன் பிள்ளை என்று பார்க்காமல் சுட்டு தள்ளி மகனை கொன்று விட்டார். கடமையை செய்தார். யுத்த நேரம் அது. இந்த கடமையை செய்வதற்காக செய்ததற்காக அரசாங்கம் பாராட்டி அவருக்கு தங்கப்பதக்கம் வழங்குகிறது. அதெல்லாம் தங்கப்பதக்கம், அவர்தான் தங்கப்பதக்கம். காவல்துறையிலே எத்தனையோ வேறு மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிற போது இவர் ஒரு தங்கமாக திகழ்ந்தார். காவல்துறையை ஒரு ஆளாக வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு அதுக்கு கிடைத்த தங்கப்பதக்கம் தான் அவர் என்பதை காட்டிய படம், குறிப்பால் உணர்த்திய படம். அதுல அதை விடுங்க. நடிகர் திலகத்தின் நடிப்பு என்ன? அவருடைய முகம் ஒரு பக்கம் சிரித்தால் இன்னொரு பக்கம் அழும். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். நான் சிரித்துக் கொண்டே அழுகிறேன் என்று இந்த பக்கம் சிரிப்பையும் இந்த பக்கம் அழுகை, ஒரு முகம் இந்த பக்கம் சிரிப்பு, இந்த பக்கம் அழுகை, அப்படி காட்ட வர நடிகர் உலகத்தில் இருந்தாங்களா? இருக்கிறாங்களா? இனிமேல் பிறப்பாங்களா? அவரால் முடியும். ஒரு முகத்திலே ஓராயிரம் பாவனைகளை அவரால் காட்ட முடியும் ஒரே நேரத்துல. ஒரு முகத்துல தங்கப்பதக்கம் அவருக்கு கவர்னர் கையால கிடைக்கும். அப்படி வந்து நிற்பாரு. அங்கிருந்து மாறி அப்படி மார்ச் பாஸ்ட் பண்ணி லெப்ட் ரைட் போட்டு வந்து அப்படி மார்பை அப்படி கம்பீரமா நிமிர்த்தி கொடுப்பார். அந்த தங்கப்பதக்கம் மாட்டிட்டு அந்த நேரத்துல அப்படி சல்யூட் பண்ணுவார் பாருங்க. அப்படி சல்யூட் பண்ற போது கைகளை பார்த்தால் கை லேசா அப்படி ஷேக் ஆகும், கை அப்படியே நடுங்கும். முகத்தை பார்த்தால் முகத்திலே ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். ஒன்று, தாய்நாட்டுக்காக என் கடமையை செய்து விட்டேன் என்ற பெருமிதம், ஒரு குற்றவாளியை சுட்டு தள்ளிவிட்டேன் என்ற வீரத்தினுடைய வெளிப்பாடு, எப்படியோ ஜெயித்து விட்டேன் என்ற வெற்றியினுடைய இருமாப்பு, காவல்துறையே பெருமைப்படுகிறது என்கிற மகிழ்ச்சி, இன்றைக்கு தங்கப்பதக்கம் வாங்குகிறோம் என்ற பெருமிதம், இதையெல்லாம் சேர்த்து இதையெல்லாம் சேர்த்து அந்த முகம் அங் கொஞ்சம் கொஞ்சமா காட்டும். ஆனா இதையும் மீறி ஒரு சோகத்தையும் அந்த முகம் காட்டிக் கொண்டிருக்கும். அந்த சோகத்தின் வெளிப்பாடு என்ன? இதையெல்லாம் கிடைத்திருக்கிறது, தங்கப்பதக்கம் கிடைத்திருக்கிறது, நான் கடமையை முடித்து விட்டேன், தாய் நாட்டை காப்பாற்றி விட்டேன், இராணுவ ரகசியங்களை காப்பாற்றி விட்டேன், இன்றைக்கு நான் பெருமை கொள்கிறேன் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கிற போது இதற்கு விலையாக எதை கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? என் பிள்ளையின் உயிரை கொடுத்திருக்கிறேன். நான் பெத்து வளர்த்து ஆளாக்கின ஒரே ஒரு மகனை என் கைகளால் சுட்டு இதை வாங்கியிருக்கிறேன் என்ற குற்ற உணர்வும், என்ற அந்த பையன் செத்து போனாங்கிற சோகமும், அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து உணர்வுகளை ஒன்றாக அடக்கி ஒரு வடசெட்டில் வடதான் போடலாம், வடச்சட்டிக்குள்ள அதிரசத்தையும் போடணும், அப்புறம் போண்டாவையும் போடணும், சுசியத்தையும் போடணும், முறுக்கும் போடணும். எல்லாம் போட்டா எப்படி இருக்கும்? ஆனா அத்தனையும் கலந்து முகத்தை காமிக்க முடியுமே. இத்தனை உணர்வுகளை ஒன்றடக்கிய அந்த முகத்திலே ஒரு பாவம் காட்டுவார் பாருங்கள். அந்த கைகள் நடுங்கிக் கொண்டு, அந்த கண்களை மேலே சொருகிக் கொண்டு அந்த காட்சியை பாருங்கள். பார்த்த பிறகுதான் நடிகர் என்றால் யார், எது நடிப்பு என்பதை புரிந்து கொள்வீர்கள்.